மிதுன ராசி நேயர்களே, மிருகசிரீஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு. அப்ப இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது, பொதுவாகவே மிதுன ராசின்னு சொல்லும்போது நிறைய குழப்பம். 10 வருஷமா வராததெல்லாம் இருக்கு. 10 வருஷமா எனக்கு என் பணம் எனக்கு வரல, 12 வருஷமா என் பணம் எனக்கு வரல, 7 வருஷமா என் பணம் எனக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியிலே இருக்கிறார். உங்களுடைய பண விஷயத்தை நீங்க எவ்வளவு எப்படி சேர்க்கணும், என்ன பண்ணணும். இப்போ நான் சொல்லியிருக்கேன், இந்த கோவில்லாம் போகணும், இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போங்க, இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கடன் அடையும் அப்படின்னு நான் கடன் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன் மிதுன ராசிக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து சீக்கிரமாக உங்களுடைய கடன் அடைத்து ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கு? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்னைக்கு எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களே, மிருகசிரீஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி இருக்கு. அப்ப இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது, பொதுவாகவே மிதுன ராசின்னு சொல்லும்போது நிறைய குழப்பங்கள் முதல்ல, அதுவும் இந்த கடன் விஷயத்துல நிறைய குழப்பங்கள். பணம் கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுத்தா நமக்கு வருமா வராதா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் முதல்ல. ரெண்டாவது, இவங்களுக்கு மன அழுத்தம் எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரே நேரத்தில் பல வேலைகளால் கடன். ஒரே நேரத்தில் பல வேலைகளால், இங்கே வேலை, அங்கே வேலை, அங்கே எல்லா இடத்துலையுமே கடனை சுற்றி கடன். யாருக்கிட்ட கடன் வாங்காத ஆளே கிடையாது, பாக்கி இல்லை. அந்த அளவுக்கு சில பேருக்கு கடன். கடன்னா வந்து மீளாத கடன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சில நேரத்தில் ஆடம்பர கடன், ஆடம்பர கடன் உண்டு. விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணும். உடம்பு நிறையா உச்சாந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்கள் எண்ணெயை தடவிண்டு உருண்டாலும், மண்ணில் உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும், எல்லாமே ஒட்டாது. ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும். ஆடம்பர கடன் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. சொந்தங்கள் மூலமாக கடன் அதிகமாக இருக்கு. உங்க சொந்த பந்தத்தினால் கடன் அதிகமாக இருக்கு. கொடுத்த பணம் வரல. ரெண்டாவது, முதலீடு செய்த பணம் நஷ்டத்துல இருக்கு. முதலீடு செய்த பணம் நஷ்டத்துல இருக்கு. வருமா வராதா கேள்விக்குறியா இருக்கு. 10 வருஷமா வராததெல்லாம் இருக்கு. 10 வருஷமா எனக்கு என் பணம் எனக்கு வரல, 12 வருஷமா என் பணம் எனக்கு வரல, 7 வருஷமா என் பணம் எனக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியிலே இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் சில நேரத்தில் உங்களுடைய சில நல்ல வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்க. சில விஷயங்கள் நீங்களே உங்களுக்கு நீங்களே சில விஷயங்களை தவற விட்டுட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கூட சொல்லப்போனால் பழைய முதலீடுகள் இன்னும் பலிக்கவில்லை. பழைய முதலீடுகள்லாம் நீங்கள் போட்ட பணங்கள்லாம் இன்னும் அதுவே இன்னும் வரல.
அப்போது இந்த கடன் எனக்கு எப்போ முழுமையாக அடையும், என் கடன் எனக்கு எப்போ எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, இந்த கடன் அப்படிங்கிறது பொழுது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, என்னுடைய கடன் எப்படிடா நம்ம அடைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு பயம் அதிகமாக இருக்கும். பயம் அதிகமாக இருக்கும். அதுவும் இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் சமாளிச்சிடுவாங்க, கடன் சமாளிச்சிடுவாங்க. ஆனாலும் அது ஒரு அவப்பெயர் ஆகிடும். சில நேரத்தில் கேட்ட இடத்துல பணம் கரெக்டாக கொடுக்கல போல வரலன்னு அவப்பெயர் தான் மிஞ்சும். அந்த அளவுக்குலாம் இருக்குது. என்னென்ன 2027 உங்களுக்கு முழுமையாக உங்களுடைய கடன் அடையும். 2027 முழுமையாக அடையிறதுக்கோ அட்லீஸ்ட் ஒரு 80% உங்களுக்கு முழுமையாக அந்த அது கிட்ட கிட்ட உங்களுக்கு அந்த கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அப்போ நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்? நெல்லையப்பர் காந்திமதி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நேரம் கிடைக்கும்பொழுது. அப்படி அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னு சொன்னால் சட்டநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சீக்கிரமாக உங்களுடைய கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். இந்த மிதுன ராசியில பிறந்தவர்கள் வியாழக்கிழமையில அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில், அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் 2 தீபம் ஏற்றுங்க. நீங்கள் 2 விளக்கு ஏற்றணும். 2 விளக்கு ஏற்றி நெய் தீபம் 2 விளக்கு, வீட்டில் ஏற்றுற பதி விளக்கு வேறு, வீட்டில் ஏற்றக்கூடிய மற்ற விளக்குகள் வேறு. ஆனால் இது சுவாமிக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்தம், உங்களுடைய கடனுக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் வேறு. 2 தீபத்தை ஏற்றி சுவாமிக்கு முன்னாடி வைத்து நல்லா மனசால நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லா பிரார்த்தனை செய்து ஓம் குபேர லக்ஷ்மி, ஓம் குபேர மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு, ஓம் குபேர மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு, ஓம் குபேர மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. எவ்வளவு உங்களால் பிரார்த்தனை செய்ய முடியுமோ அவ்வளவு பிரார்த்தனைகள், அவ்வளவு ஜபங்கள் உங்கள் கையினால் பண்ணுங்க. கூடியமான வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருங்க. கடனை நிறைய சேர்த்துண்டே போகாதீங்க. அடைக்கிறதுக்கு உண்டான வழியை தான் நீங்கள் பார்க்கணும். எவ்வளோ சீக்கிரமாக எனக்கு கடன் அடையுது, கடன் அடைக்கிறதுக்கான வழியை தான் நீங்கள் தேடணுமே தவிர இருக்க இருக்க கடனை இரட்டிப்பு பண்ணிகிட்டே போகக்கூடாது. அதாவது இப்போ ஒரு நகை வைக்கிறோம், நகை இப்போ ஒரு நகை 1 லட்ச ரூபாய் ஒரு நகை பெருமானம் உள்ள நகையை இப்போ ஒரு 30,000க்கு உங்களோட அவசர தேவைக்கு வச்சுருக்கீங்கன்னா 30 60 ஆக்குறது, 60 90 ஆக்குறதுங்கிறத மாதிரி போயிடக்கூடாது. அப்படி போனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஒரு காலத்தில் கடன் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தெரியுமா? ஒரு காலத்தில் கடன் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ரொம்ப கொடுக்கறது கொடுக்கல் வாங்குறதுலாம் ஒரு காலத்தில் கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் இன்றைக்கி பார்த்தோன்னே இன்றைக்கி பேங்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், உடனே உடனே கடன் கொடுக்குறாங்க. கார் வாங்கணுமா உடனே கடன், 1 ரூபாய் எடுத்துனவங்க கடன், 1 ரூபாய் எடுத்துனவங்க உங்கள் கார் வாங்கிட்டு போங்க, 1 ரூபாய் எடுத்துன்னு பைக் எடுத்துன்னு போங்க. அப்போ இவன் என்ன நினைக்கிறான், சரி 1 ரூபாய் எடுத்துன்னு போனால் பைக் வாங்கிடலாம், 1 ரூபாய் எடுத்துன்னு போனால் கார் வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க.
ஆனால் அந்த கடனை அடைக்க முடியாமல் அவர்கள் திணறும் பொழுது தான் தெரியும். ஒரு மாதம் 2 மாதம் வருமானம் இல்லாத போது தான் தெரியும். உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது என்ன பண்ணுவாங்க நினச்சி பாருங்க. உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது ஏன் இவ்வளோ விஷயம் எதுக்கு எடுத்துக்கிறீங்க? இப்போது நம்ம 2019, 20, 21 மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இந்த கொரோனா டைம்லலாம் எவ்வளவு வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டு வருமானம் வெளியில் போய் பணம் சம்பாதிக்க முடியாமல் எவ்வளவு தள்ளுபடிகள் நடந்தது, எவ்வளோ விஷயங்கள் நடந்தது. இப்போ அது அப்போ அந்த டைமில் அதிகாரமாக போய் கேட்க முடியுமா? என் வாடகை கொடுன்னு கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த டைமில் முடியாது. அந்த மாதிரி தான். அப்போது உங்களுடைய பண விஷயத்தை நீங்கள் எவ்வளவு எப்படி சேர்க்கணும், என்ன பண்ணணும். இப்போ நான் சொல்லியிருக்கேன், இந்த கோவிலெலாம் போகணும், இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போங்க, இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கடன் அடையும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதற்கான சூக்ஷ்மத்தை சொல்லி கொடுத்துருக்கேன். எதனால் கடன் வந்தது? கடனே இது உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்மளுடைய கடன் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம பூர்வ ஜென்மத்துடைய விஷயமும் இதில் சேரும் தெரியுமா உங்களுக்கு? பூர்வ ஜென்மத்தில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம விட்டுருந்தோம்னு சொன்னால் பூர்வ ஜென்மத்தோட விஷயம் இந்த ஜென்மத்தில் நமக்கு அந்த விஷயம் நமக்கு தொடரும். அந்த கடன் அடையாமல் உன்னுடைய விஷயம் உனக்கு வந்து இதாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த கடன் வந்தது முழுக்க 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 எதனால்? சொந்த பந்தத்தினாலும் உங்களுடைய சில அஜாக்கிரதையினாலும் உங்களுக்கு சில கடன்கள் அதிகமாக வந்துருச்சு. அப்போ இந்த கடன் தீரணும், இந்த கடன் விஷயங்கள், இந்த கடன் அப்படின்னு எடுத்தனால நம்ம இப்படி தான் இருக்கணும், தேவைக்கேற்ற மாதிரி செலவு பண்ணிக்கணும், ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விஷயம். சிக்கனம். இன்னைக்கு நம்ம சிக்கனமாக இருக்கிறோன்னு பார்த்து நம்ம ஏளனமாக சிரிக்கிறோம். அவன் ஒரு கஞ்சப்பையங்க அப்படின்னு. அவன் கஞ்சப்பையன் தான், அவன் கஞ்சப்பையனாகவே இருந்துட்டு போனோம். ஆனால் பாருங்க, நம்ம யாரை கஞ்சன்னு சொல்கிறோன்னா அவன் கையில் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அவன் எதுக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு தான். அவங்க கிடக்குறாங்க கஞ்சப்பையன், ஒரு பைசா செலவு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அவன் எதுக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவான். இன்றைக்கி சில எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள்லாம் கடனாக கேட்டால் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு இடத்துல சாப்பாட்டுக்கு சில பேர் கணக்கு பார்க்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு ஹோட்டலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு வேணுங்கிறது சாப்பிடு அப்படின்வாங்க. சாப்பாட்டில் சில பேர் கணக்கு பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதனால் இந்த கடன் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன் மிதுன ராசிக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து சீக்கிரமாக உங்களுடைய கடன் அடைத்து எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷமான உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடர முடியுமோ நீங்கள் தொடரலாம். சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.